jananayagan first சிங்கிளை பார்த்து கதறி அழும் பெண், தளபதி ரசிகர்களை உருக வைக்கும் காணொளி. தலைவர் விஜயின் கடைசி படமான jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளானது நேற்று முன்தினம் வெளியாகி இருந்தது. அனிருத் இசையில் உருவாகியிருக்கும் இப்பாடலுக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பும் கிடைத்துள்ளது. இப்பாடலில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு போன்றோர் அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது thalapathikacheri பாடல்தான் தமிழகம் முழுக்கவே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தலைவர் vijay அவர்கள் தீவிர அரசியலில் களமிறங்கி இருப்பதால் jananayagan படத்தோடு தனது திரைவாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக ஏற்கனவே அவர் கூறியிருந்தார். தளபதியின் கடைசி படமான jananayagan படம் வரும் பொங்கல் அன்று திரைக்கு வர இருக்கிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் வெளியாகியிருந்த thalapathikacheri என்ற பாடலை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். எத்தகைய கொண்டாட்டங்கள் ரசிகர் மத்தியில் இருந்தாலும் தலைவர் vijay இனி மேற்கொண்டு படங்கள் எதுவும் நடிக்கப் போவதில்லை என்பது அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தான் கொடுத்துள்ளது. இந்நிலையில் thalapathikacheri பாடலை பார்த்து பெண் ஒருவர் கதறி அழும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தளபதியை இனி சினிமாவில் மிஸ் பண்ண போகிறோம், இனி தளபதியின் ஃபர்ஸ்ட் சிங்கிளை இதே போன்று கொண்டாட முடியாது என நினைத்து அந்த பெண் அழும் காட்சிகள் தளபதியின் ரசிகர்களையும் கலங்கடித்து வருகிறது. இருப்பினும் தலைவர் vijay அவர்கள் மக்களுக்காக தான் அரசியல் களத்தில் இறங்குகிறார். சினிமாவில் அவரை மிஸ் செய்தாலும் முதலமைச்சராக அவரை மிஸ் செய்யக்கூடாது என்பதே அனைவரதும் வேண்டுகோள்.